இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 6 வசனம் 6. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக நம்ம வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளாக புதிய ஆண்டுக்குள்ளாக நம்ம பிரவேசிக்க போகிறோம். பிரியமானவர்களே, அதிகமாய் தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டிய நாட்கள் இந்த நாட்கள். ஆண்டவரே, உங்க சமூகத்துல என்னை நான் ஒடுக்கி ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா என்று சொல்லி நம்ம தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க வேண்டிய நாட்கள் இப்படிப்பட்ட நாட்கள். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது அந்தரங்கத்துல ஜெபம் பண்ணு. அநேகர் நம்ம ஜெபிக்கிறோம், பயங்கரமான ஸ்பெஷல் மீட்டிங், கன்வென்ஷன் மீட்டிங், பல கூடுகைகள், பல மீட்டிங்ஸ் நம்ம அட்டன் பண்ணுகிறோம், பயங்கரமா ஜெபிக்கிறோம். ஆனா அந்த ஜெபம் இம்பார்ட்டன்ட். கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அந்தரங்க ஜெபம், பர்சனல் பிரேயர், உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு. இப்படி உங்களை நீங்க ஒப்பு கொடுத்து அந்தரங்கத்துல ஜெபிக்கும் போது வெளியரங்கமான பலனை கர்த்தர் தருவார். பிரியமானவர்களே, ஒரு போதகர் ஊழியம் செய்து கொண்டிருந்தாராம். ஊழியத்துல பயங்கரமான ஒரு தோல்வி, சோர்ந்து போனவராய், தோற்று போனவராய், ஏன் ஆண்டவரே எவ்வளோ நான் பிரயாசப்படுகிறேன், என்னால ஏன் ஒரு ஆத்துமாக்களை கூட ஆதாயம் செய்ய முடியவில்லை என்று சொல்லி சோர்ந்து போனவராய் இருக்கும் போதுதான் அவர் ஜெபிக்க ஆரம்பித்தாராம். தன்னைத்தானே தனிமைப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கும் போதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய பலனை பெற்றுக்கொண்டார், கிருபைகளை பெற்றுக்கொண்டார், வரங்களை பெற்றுக்கொண்டார். அந்தரங்க ஜெபம் அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, அவர் தனிமையிலே தேவனோடு நேரம் செலவழித்து இப்படியாக கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்ற அந்த ஊழியர் தன்னுடைய ஜெப வாழ்க்கையை தனித்து அவரோடு கூட செலவு பண்ணினதுனால அவருடைய ஊழியத்துல வளர்ச்சி உண்டாக ஆரம்பித்தது, மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். ஏசப்பா உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ சமூகத்தில் உட்காருங்க, அதிகமாய் நேரத்தை செலவிடுங்க. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமான பலனை தருவார். எந்த காரியத்துக்காக நீங்க தேவ சமூகத்துல உங்களை ஒடுக்கி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறீர்களோ அந்த காரியத்துல வெளியரங்கமான பலனை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமான பலனை தருவேன்னு சொல்லுகிறீரே. அருமையான தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். அருமையான பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. அரசாங்க தேர்வுக்காக பல தேர்வுகள் எழுதி கொண்டிருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு ஜாப் கிடைக்காதா என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஏசப்பா, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, உங்க கரம் இந்த நாள் முழுவதும் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்க. செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. விசேஷமா ஜெபாவிய ஊற்றுங்கப்பா. இந்த நாட்கள் முடிய போகிற நாட்களுக்குள்ளாக இருக்கிறோம் ஆண்டவரே. புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க போகிறோம். கர்த்தர் பேசின வார்த்தையின் படியாய் ஜெபிக்கிற ஒரு கிருபை, தேவ பாதத்துல அதிகமாய் காத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்கள், வெளியரங்கமான பலனை காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, உங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.